Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் T V K விஜயோடைய birthday flex banner P S D files வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த P S D files வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் ரன் பண்ணிகிட்ருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணனா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி ஃபைல்ன்றது நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிப்பில், P S D மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூடு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான Kumaran network dot com one time வந்து செக் பண்ணி பாருங்கள். தௌசண்ட் ப்ளஸ் ஃபைல்ஸ்க்கு மேலே இது போல் நம்ம யூனிக்காக கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.